வாடா தாத்தா பற்றி பேசுவோம். உதயநிதியை இழுத்த பாலாஜி முருகதாஸ் என்ன இப்படி கேட்டுட்டாரு? தமிழ் சினிமாவில் சமீப காலமாக ஒடுக்கப்பட்டவர்களின் குரலை பதிவு செய்கிறோம் என சில இயக்குநர்கள் படங்களை எடுத்து வரும் நிலையில் அதற்கு எதிரான தன்னுடைய குரலை பிக்பாஸ் பிரபலம் பாலாஜி முருகதாஸ் பதிவு செய்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிக்பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சியில் பாலாஜி முருகதாஸ் வெற்றியை பிடித்தார். இவரின் சமீபத்திய ட்வீட் பதிவுதான் சினிமாவை தாண்டி அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. அதாவது ஒதுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்களின் படங்களை வாரிசு நடிகர்களை வைத்து இயக்குநர்கள் சமீப காலமாக எடுத்து வருவதுதான் வேடிக்கையான விஷயம் என தற்போது பாலாஜி முருகதாஸ் தன்னுடைய TWITTER பக்கத்தில் ட்வீட் ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். எந்த இயக்குநரை சொல்கிறார் பாலாஜி முருகதாஸ் என்றும் எந்த நடிகரை குறிப்பிடுகிறார் என்கின்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. ஒரு பக்கம் மாமன்னன் படத்தில் உதயநிதியை வைத்து எடுத்த மாரி செல்வராஜை குறிப்பிடுகிறாரா அல்லது விக்ரமை வைத்து தங்கலான் இயக்குனர் ப ரஞ்சித்தை குறிப்பிடுகிறாரா என்ற கேள்வி எழுந்தது. ஊபிஸ் கொஞ்சம் தள்ளியிருங்கள் என ட்வீட் செய்திருக்கிறார். இதன் மூலம் லைம் லைட்டுக்கு வந்தார் பாலாஜி முருகதாஸ். தற்போது அந்த பதிவுதான் அரசியல் வட்டாரத்திலும் குறிப்பாக திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பதிவுக்கு திமுகவின் சில ஐடிகளிலிருந்து கமெண்ட்டுகள் வந்த நிலையில் இதற்கு பதில் கொடுக்கும் விதமாக நான் 21 வயதில் மிஸ்டர் இந்தியா இன்டர்நேஷனல் ஆனேன். ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு வேலை செய்யாமல் இருப்பது எப்படி என்பதை நீங்கள் என்னிடமிருந்து கற்றுக்கொண்டீர்கள் என பதிவிட்டிருந்தார். இது மேலும் திமுகவினருக்கு எதிராக இருந்ததை அடுத்து தொடர்ந்து ட்வீட் செய்து வந்த நிலையில், சரி நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன், நான் திமுகவை வெறுக்கிறேன், நான் TVKயில் சேரப்போறேன், டே ஊபிஸ் நான் vijay சாருடன் இணைகிறேன் என பதிவிட்டிருந்த நிலையில் அதற்கும் திமுகவை சேர்ந்த நபர்கள் எதிர்கருத்தை தெரிவிக்க ஒருபடி மேலே சென்ற பாலாஜி முருகதாஸ் கலைஞருடன் ஒப்பிட்டு ஒரு பாதையினை போட்டிருக்கிறார். உதயநிதியின் தாத்தா ரயிலில் டிக்கெட் வாங்காமல் சென்னைக்கு வந்தார். இப்போது அவனுடைய செல்வம் என்ன, எப்படி இருக்கிறது? நான் அவனுக்காக நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை என பதிவிட்டிருந்தார். என் தாத்தா 1950இல் சென்னைக்கு வந்தார். உதயநிதியின் தாத்தாவும் அதே நேரத்தில் தான் வந்தார். என் கேள்வி என்னவென்றால், உதயநிதி, நீங்கள் ஊழலில் பணம் சம்பாதிக்கவே இல்லையா? இதை நான் நம்ப வேண்டுமா? உண்மையிலேயே உங்கள் முழு குடும்பமும் ஊழலில் புதைந்து சிதைந்திருக்கிறது. அது முழுதும் தமிழகம் மற்றும் தமிழக மக்களுக்கு நன்றாக தெரியும் என நேரடியாக சவால் விட்டது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பிக்பாஸ் போட்டியில் வென்ற பாலாஜி முருகதாஸ் சினிமா குறித்து ட்வீட் போட்டது அரசியலாக மாறியதற்கு அவரின் தாத்தா ஊழல் மூலம் முன்னேறியிருக்கிறார், நாங்கள் நேர்மையாக இருந்து வருகிறோம் என தெளிவாக சொன்னது செலிபிரிட்டிகள் இருக்கும் சினிமாவில் மட்டுமின்றி அரசியல் வட்டாரத்திலும் பார்க்கப்படும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதிகாரத்தில் இருப்பவர்களை நேரடியாக கேள்வி எழுப்பியிருப்பது பாலாஜி முருகதாஸ் இந்த பதிவு மூலம் தன்னுடைய நேர்மையை காட்டியிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.